Hi guys, so welcome to social media YouTube channel. thalapathy 69 ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது நம்ம தளபதிக்கு இவ்வளோ கூட சம்பளமா? வாங்க பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி social media YouTube channel subscribe பண்ணி கூடுதல் பெல் படி கிளிக் பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேரக்டர் வெங்கட்பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிச்ச தி கோட். ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5 வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த படம் வந்து வேற லெவல் ஹிட் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தளபதி 69 வந்து கமிட் ஆகிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து லாஸ்ட் படம் தாங்க. ஸோ அதுக்கப்புறம் படமே நடிக்க மாட்டேன், நான் வந்து முழு நேரம் அரசியல் பார்ப்பேன்னு சொல்லிக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த படத்துக்கு விஜய் வாங்க சம்பளம் எவ்வளோன்னு தெரியுமாங்க? 275 கோடி சம்பளம் வாங்கியிருக்காங்க தி கோட். ஸோ அந்த படத்து சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 200 கோடி வாங்கியிருந்தாரு. ஸோ அந்த படத்துக்கு 200 கோடி, அதை தாண்டி தளபதி 69 படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வாங்க சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 275 கோடி சம்பளம் வாங்கியிருக்காரு. தமிழ் வரலாற்று அதிகமாக சம்பளம் வாங்கணும் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் மட்டும்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்து டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மெச்சு வினோத்தை டைரக்ட் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏபி இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த படத்துக்கு மினிஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத் தான் மினிஸ்டர் பண்ணுறாரு. ஸோ அந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போகிற பார்த்தீங்கன்னா ஸோ அக்டோபர் 2022 படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்கம்மா. ஸோ அந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேன் இந்தியா படம் தான் இருக்க போதாங்க. ஸோ அந்த 10 பேர் கதை வந்து அப்படி சொல்லி ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை யார் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா தளபதி விஜய், சமந்தா, சிம்ரன் அவங்க எல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க படம் வந்து. ஸோ ஓகே கேஸ், இந்த 10 பற்றி நீங்கள் நினைக்கிற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்படியே நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் படி கிளிக் பண்ணுங்க. பாய்.